வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, ஆதிபரா சக்திக்கு, சக்கரவர்த்திக்கு, அண்ணன் தெய்வம் கருப்பசாமிக்கு, அலைகொழுந்தன் கருப்பசாமிக்கு, வீர வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, வீர வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, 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 கருப்பசாமிக்கு.
karuppasamy. ஆமா ஆமா, மேக்க மேக்க காடுதியே அங்க இருக்கா? கல்லு கல்லு திண்டு கல்லு, திண்டுக்கல் நண்டுக்கல். ஏன்னா இது போல பாரம்பரிய ஜீன்ல உள்ளது. மாத்தணும்னு நினைச்சாலும் மாத்த முடியாது. அது என்ன தோசையாடா இப்படி இப்படி மாத்தி போட்டுக்கிட? வந்ததை வர வச்சுதான் ஆகணும், சுட்டதை தின்னுதான் ஆகணும். உண்மையா இல்லையா? தூரமா போட முடியும்? நீ கெட்டிக்காரப்ப பக்கத்துல வா. என்ன செய்யணும் உனக்கு?
பணம் நிறையா செலவாயிருச்சு. நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு, வரல, வர வைக்கணும். தாய்
இழந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க.
தாய் தகப்பனுக்குள்ள பிரச்சனை.
ஒருத்தவங்க கொடுத்த பணம் மட்டும் வரவே செய்யாது.
சரிங்க.
அது லட்சக்கணக்கான உள்ள பணம். லம்பா கொடுத்தது வராது. பாக்கி ஒரு மூணு பேர்ட்ட இருந்து உன் பணத்தை வாங்கி தரேன். அதுல எந்த குழப்பமும் இல்லாம தொழிலுக்கும் உதவியாக வச்சு தரேன். ஒரு வண்டி வாகனம் ஒண்ணு நீ எடுப்ப, அதுல என் பேரை போட்டு ஓட்டுவ, அதுவும் வழிவகுத்து தாரேன்.
சரி.
உங்க அப்பனையும் ஆத்தானையும் பார்த்தேன், செல்ல சண்டை போட்டுட்டு அழுதாக பெய்ய உள்ளைய.
ஆமாம், செல்ல தண்ணி.
என்ன சண்டை? செல்ல சண்டை. கால் வா. இருபத்தஞ்சு வயசுக்காரங்க போட வேண்டிய சண்டைய அறுபது வயசுக்காரங்க போடுறாங்க. நல்லா இருக்குல்ல? அதனால அவங்க ரெண்டு பேரையும் ஒற்றுமையாக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். உங்க அம்மா உங்க அப்பனை நம்ப மாட்டுக்கான். அப்படி நம்பாததுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். என் மாமனார் அப்படி, ஓ மச்சான் அப்படி, என் பாவி பேர நீ எப்படியோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அடிக்கடி இந்த பொல நடக்கும். உண்மையா இல்லையாடா? அதான் இந்த பரம்பரையை எடுத்து பார்த்தேன். கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு மூணு வருஷம் கழிச்சு இவன் பொண்டாட்டி இவனை பேசுவான். சரிதான். அப்ப நீயும் தப்பிக்கணும்ல, தெரியாம வச்சுக்கிடுவோம்.
கண்டிப்பா.
என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. சரி, இப்போ
வேண்டியதுதான், மாறிக்க வேண்டியது.
அவ்வளவு மாறிக்க வேண்டியதான்.
ஆமா, நம்ம பிள்ளைங்க அப்புறம் வந்து நம்மளை கேட்கும்ல.
கேட்கணும், அந்த பிள்ளைய அதுதானே செய்யண்டா.
ஐயோ,
அப்படின்னு பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா. குழப்பம் இல்லாம ஆக்கி தாரேன்.
சரிங்க சார்.
அவங்க ரெண்டு ஒரு சண்டையை தீர்க்க முடியுமான்னு கேட்டேன். முடியாது. ஏன் அப்படி சொல்லுதப்பா கருப்பசாமி அப்படி கேட்டா, வீட்டுக்கு வடபால் சென்று பார்க்கையில என் தங்கை காளியின் ஆலயம் இருக்கு.
ஆமா
சரவாடா, அதுல எல்லையில நான் தான் முதல் தெய்வம் கருப்பசாமி இருப்பேன்.
ஆமா,
இந்த தெய்வம் ரெண்டு பேரும் எல்லையில இருக்கும்போது ஏன் இப்படி நடக்குன்னு கேட்டா, மாங்கல்ய தோஷம் அவங்க அம்மாவுக்கு இருக்கு. புருஷ முண்டாட்டிக்குள்ள உறவு இல்லாம பிரிந்து இருந்தா தான் அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து இல்லாம இருக்கும். அதனால சில நாட்கள் அப்படித்தான் இருப்பாங்க. அதுக்கு பிறகு அப்படி இப்படியுமா இருந்துக்கிடுவாங்க. அதனால இதை பெருசா எடுக்க வேண்டாம், ஆபத்து இல்லாம காப்பாத்தாரன்னு உத்தரவாயிடுது. இடையில நீ பழனி மலைக்கு போயிருந்தியா? போயிருந்தியா? அங்க போய் முருகனை கும்பிட்டுட்டு ஏதாவது வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்கணும் கருப்பசாமி ஐயான்னு என்கிட்ட கேட்ட மாதிரி முருகன்கிட்ட கேட்டேன். நடந்து பார்த்து சரி கரெக்டு, அது ஒரு கோயில் இருக்கட்டும் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாம் தரம் உள்ளத்துக்குள்ள ஒரு முடிவு எடுக்காம வந்துட்டேன். ஆனா இப்ப நான் தரக்கூடிய வரத்துல உனக்கு பணம் கிடைக்கும். உன் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்தி தந்துடுறேன். ஒரு பிள்ளை இன்ஜினியரா படிக்கும், ஒரு பிள்ளை பாரினுக்கு போகும். நீ ஒரு புதுமையா ஒரு வீடு கட்டுவ, அது என் பேர்ல கருப்பசாமி இல்லம்னு எழுதி வைப்ப. கால் வந்துட்டு வா. இந்தா பணம் தந்திருக்க, வச்சு பேணிக்கா மகனு, பக்கத்துல வா, நல்லா இரு. வைக்கும்போது பார்த்து போயிட்டா கருப்பசாமி. ஆமா ஆமா, ஆ ஆ பேரையூர் பகுதியா இருக்கா? பேரையூர். மணப்பாற மாடு கட்டி மாயாபுரத்துல ஏறு கட்டி வயக்காட்ட உழுது போடு கன்னி பொண்ணு ஏ செல்ல கண்ணு. மாயாபுரம் எந்த ஊருடா? மணப்பாறை. உனக்கு நான் ரெண்டாவது ஸ்டேட்ல வரேன். மாயாபுரம், மயிலாடுதுறை என்னும் மாயாபுரம். நீதிமன்றத்துக்கு உங்களுக்கு என்னப்பா தொடர்பு?
குழந்தையா இருக்கிறாங்க. ஒய்ஃபோட சிஸ்டர்
ஒய்போட சிஸ்டர் நீதிமன்றத்துல இருக்கிறாங்க.
நீதிமன்றத்தில்
சரிண்ணா?
வழக்கு.
வழக்கு வழக்கு இருக்கா? அதுல உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா?
மாமனார்
சொத்து சம்பந்தமான பாதிப்புன்னு நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
மாமனார்
அந்த வழக்குல வெற்றி கிடைக்குமான்னு பார்த்தேன். அங்க ஒரு ஆம்பளை ஒரு கொம்பை தேவையில்லாம கிரிமினல் வக்கீல வச்சு உங்க மேல குற்றவாளி ஆக்கி உங்களையும் லாக் பண்ணிடுவோம்னு மிரட்டிக்கிட்டு அலைதான். உண்மையாடா? உண்மையா?
உண்மைங்க.
அதுல இருந்து ஜெயித்து உங்களை மீட்டி தந்தா போதுங்களா?
போதுங்க,
இந்தாடா வெட்டி தரேன், காப்பாத்தி தரேன். வேற என்ன வேணும்?
அது போதுங்க.
வெற்றி பெற முடியும் பிள்ளைக்கு. கூப்பிட கருப்பசாமிய.
விளையாட்டு மாலைப்பறை கருப்பசாமிக்கு,
ம்
karuppasamiக்கு வீர விளையாட்டு மலையவர கருப்பசாமிக்கு வீர விளையாட்டு கருப்பசாமிக்கு.
இந்தாடா ஜெயிச்சாச்சி, அவன் தோத்து போயிருவான். நீதி உன் பக்கம், வெற்றி உண்டு மகனே. வருக மகனே, வா. கும்பகோணம் பிள்ளைகளை பத்தி மன வருத்தப்படுறது யாருப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஆம்பளை பையன் கொஞ்சம் நம்ம சொல்லுக்கு மீறி நடக்கிறத மாதிரி உள்ள மனவேதனை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அவனுடைய மனசை திருத்த முடியுமா, குழப்பமில்லாம ஆக்கி தர முடியுமான்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
அது தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்கா இல்லையா, வெளியில வெளியில போயிடுச்சுன்னு சொல்லிக்கிறாங்க.
மூணு வருஷமா வெளியே போயிடுதுப்பா.
அதுக்கு எந்த
ஆடி மாதத்துல வந்துரும் உங்க வீட்டுக்கு. என்ன வந்து பாரு, பிடிச்சு தந்துருந்தேன், வெற்றி உண்டு. இந்தா நல்லா இரு மகனே, செல்வாக்காரு போயிட்டோம். மகன் திருந்துவான் ஆவணில, அவனுக்கு வெற்றி ஆகிக்கலாம். கருப்பசாமி, ஆமா ஆமா, தூத்துக்குடி எல்லை, தூத்துக்குடி உடல்நிலை சரியில்லாத பிள்ளையை கொண்டு வந்தவர்கள். பூஜை இல்ல, புனஸ்காரம் இல்ல, ஆசை இல்ல, அம்பட்டம் இல்ல, மந்திரம் இல்ல, மாயம் இல்ல, தந்திரம் இல்ல, தரித்திரம் இல்ல, தர்ம நிலை எதுவும் இல்ல. கோடாங்கி அடிச்சு பார்த்த கோடாறு தீரவில்லை. ஒன்ன போல சாமி போல உடம்பாடு பார்த்து வந்தேன். உத்தமமா உத்த சரி சொல்லதுக்கு ஒண்ணும் இல்ல. இவன் சம்பந்தமா நீங்க நிறைய சாஸ்திரம், சம்பிரதாயம், தொழிலாளிகள், சாமியார்கள் எல்லாரையும் பார்த்தாச்சு, எதுவுமே பிரயோஜனம் கிடைக்கல. இப்போ உங்க எல்லையில நான் கருப்பசாமி அங்க இருக்கிறேன். மாளிகைப்பாறை கருப்பசாமின்னு ஒரு போர்டு போட்டு இருக்க. அங்க போனீங்க, ஏன் போகல?
இல்லை சார், இல்லை சாமி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை போனோம் பார்க்குறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும். அஞ்சு வருஷம் இல்லை, இவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க போனால் அவங்க போனோடனே என்னென்னதே காரணங்களை காரணங்களை சொன்னாங்க. அப்புறம் சாயந்தரம் நாங்கள் பூசைக்கு போகல. காலையில் போய் பார்த்து வந்தோம். சாயந்தரம் பூசைக்கு வாங்கினாங்க, நாங்கள் போகல.
இந்த பையன் மருத்துவத்தால் குணமாகுவான். ஏழு வருட காலம் இவனுக்கு மருத்துவம் தேவை. ஏழு வருஷம் தேவை.
சரி,
மருத்துவத்தால் குணமாகுவான். வேற எந்த மந்திர தந்திரத்தாலையும் குணமாக்க முடியாது. இதுதான் உண்மை. இது சொந்தமா வேற எங்கேயும் போய் எந்த பணமும் செலவழிக்க கூடாது. மருத்துவத்தை பார், தெளிவாகுவான். பக்கத்துல வரலாம்.
பையன் அவங்க அப்பனை கொஞ்சம் வச்சு
அப்பா தான் சாமி இப்போ பிரச்சனை.
அவங்க அப்பா கொஞ்சம் வீட்டுக்காரங்காக செல்வேன். அவனை கொஞ்சம் வீடு கொடுத்தரமா இருக்க வைக்கிறதுக்கு வேண்டிய வழியை பார்க்க, அவன் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கத்தை நீக்கி நல்லாக்கி தாரேன்.
சேராத ஆட்களும்.
சரிதானா? அப்படி இல்லைன்னா அவனுக்கு சட்டப்படி இடைஞ்சல் வரும், கேஸ் வரும்.
ஆமாம் சார்.
அதுல மாட்டிக்கிடாம காப்பாத்தி வீட்டுல கொண்டு வந்து வைக்க. போயிட்டு வா,
பொண்டாட்டி உள்ளோட நல்லா வாழும்.
அடுத்து பேசுவோம் அதை பத்தி. பக்கத்துல வா மகளே, ஓடியா.
போயிட்டு வரலாம். அதே தூத்துக்குடி பகுதி உட்காரலாம். என்ன வேணும்னு கேட்டுக்கலாமா? வாங்க.
பின்னாடி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, அப்படி பின்னாடி தள்ளி நில்லுங்க.
என்னப்பா வேணும்?
ஒரு மூணு மாசமா தொழிலுக்கு போகல, உடலுக்கு ஒரு மாதிரி
கண்ணை முடுப்பா. இன்னும் கொஞ்சம் தள்ளிடுமா? கண்ணை முடிக்கா நல்ல. Very good. கண்ணை திறந்துக்கடா. நீ தொழில் பார்க்கிற பொழுது உடம்புல தன்னறியாத ஒரு நடுக்கம் ஏற்படுது. உண்மையா இல்லையா?
கார் ஓட்ட போகிற
ஏதோ ஒரு ஏதோ ஒரு சக்தி நம்மளை வந்து தொட்டு அட்டாக் பண்ணுது அப்படிங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல வர்ற மாதிரி ஒரு சிவியரிங், ஒரு ஆக்டிவேஷன் நடக்கு. இது எதுவும் மாந்திரிகத்தால் எதுவும் நடந்திருக்குமா அல்லது வேற எதுவும் காத்து கருப்பு மாதிரி தீய சக்தி தொற்றுக்குமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. வண்டி வாகனம் சம்பந்தமாக போட்டி பொறாமையால் சில தேவைகளால் நடப்பை இருக்கிறது. அதை நிறுத்தி உன்னை தெளிவாக்கித்தார. இப்ப மூணு மாதமாக உனக்கு தொட்டது தொடங்காது, கையும் காலும் கெட்டி போட்டது மாதிரி இருக்கும். தொழில்நுட்பத்துல மனம் செல்லாது, வீட்டுக்குள்ள கண்ணை கட்டிக்கிட்டே வரும். நடக்கா கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க, கூப்பிடும் போது வாங்க, கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க.
இந்தாப்பா, அடுத்த வேலைக்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார்க்கணும், இங்க தங்கிக்கணும், வேலையை முடிச்சு தரேன், விவரமா ஆக்கி தரேன், பிடிச்சுக்கோ. நல்லா இரு மகனே, சந்தோஷமா இரு. வாமா பக்கத்துல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் சம்பந்தமாக மனசு வைத்து உன்னுடைய பணம் நிறைய இழக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், ஃப்ரெண்டுங்களுக்கு
சரினா?
ஒருத்தர் நம்பி வாங்கினாரு.
ஆமா. அதனால அந்த பணம் வருமானம் கேட்டா அது போலீஸ் நீதிமன்றம் வரை போக வேண்டிய நிலைமையில இருக்கு.
இது மாதிரி எதுவும் நான் போகல.
ஆனா அப்படி போகாம இருந்து உன் பணத்தை நான் வாங்கி தரேன். மூணு வாரம் பொறுமையாரு, ஜெயிச்சு தரேன். நல்லா இரு மகனே.
குடும்பத்துலேயும் பிரச்சனைகள்
அந்த பிரச்சனை தீர்க்க என்ன தனியா பார்த்துக்கா. ஒரு வாரம் கழிச்சு வா, போயிட்டு வா.
அடுத்த வெள்ளிக்கிழமை.
ஆமா, போயிட்டு வா. அதே சென்னை மாநகர் பொம்பளை புள்ள வாழ்க்கையை பத்தி மன வருத்தப்பட்டவங்க, அதான் வாழ்க்கையை பத்தி மன வருத்தப்பட்டவங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மகா கணபதி ஆகிய விநாயக பெருமான் உன்னுடைய வீட்டுக்குள்ள இருக்காரு, இருக்காருல்ல? அவரை தினந்தோறும் நல்லா அர்ச்சித்து கும்பிட்டு மனநிறைவா கும்பிட்ட பிறகும் இவன் மாங்கல்யத்துக்கு சக்தி இல்லாம போயிடுது. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. அதனால இப்ப இருக்கிற வாழ்க்கை செம்மையாக தொடருமா அல்லது குழப்பத்துக்குரியதா இருக்குமா என்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்க வந்திருக்கலாம். உனக்கு வேணுமா வேண்டாமோ நீ சொல்லு பார்ப்போம். வேணும். ஆனா அந்த பக்கம் பார்த்தா அவன் ஒரு பாதி அளவுக்கு சரியா இருக்கான், மீதியெல்லாம் அவங்க வீட்டுல குழப்பமாக்கி அவனை பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவனை சீர்திருத்தி உன் மகனை காப்பாத்தி தந்தா போதும்ல, கால் விட்டுவா.
வா, இன்னும் இரண்டு முறை என்னை பார்க்கணும், இரண்டு முறை என்னை பார்க்கணும்.
முறைங்க சாமி.
அடுத்து வரும்பொழுது உன் புருஷன் போட்டாவை கொண்டு வந்துரு, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி
ஆறு வருஷம் ஆச்சு குழந்தை, ஆறு வருஷம் ஆச்சு பொண்ணு.
ஓகே பண்ணி தரேன். உன்கிட்ட இல்ல பிள்ளை, அதையும் சேர்த்து வச்சு தரேன், கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க.
கடனா தான் இருக்கு, எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்து
எல்லாம் வழி மாத்தி தெளிவு பண்ணி வந்துருக்கேன். ஒரு முடிவு எடுக்கணும், தெளிவா இருக்கணும். ஓகே,
அவர் இங்க வர வைங்க சாமி.
நான் பேசுறது உனக்கு கேளு. மூன்று வாரம் பொறுமையா இருக்கணும். அவன் மனசை மாத்தி உன்னை சேர்த்து வர வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். பொறுமையா இருந்துக்க.
வியாழக்கிழமை
வேற கிழமையும் வரணும். ஓகே. அதே மாதிரி பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி மன உபாதையுடன் கேட்க வந்தவள் கருப்பசாமி என்கிட்ட சொல்லாம என் மகா போயிட்டா. உன் பிள்ளை, உன் பொண்ணு எங்க இருக்கா?
இதே சென்னை.
சென்னையில. உன்கிட்ட சொல்லிட்டு போனாளா? போயிட்டு வா, காலில் வந்துட்டு வா. இப்ப அவன் வேணுமுங்கியா, அவன் நல்லா வாழட்டும் முங்கியா?
வேணாம் சாமி.
அவன் மட்டும் வேணுமா, அவன் புருஷனோட வேணுமா?
என் பிள்ளைய மட்டும் எனக்கு.
அப்படி எடுத்து அத்து கொடுக்காதவனு மேல இருந்து உத்தரவாயிடுது. என்ன செய்ய போற?
அவ வாழ்க்கை அங்க நல்லா இல்லை.
அது அவன் தான் முடிவு எடுக்கணும். மூணு மாதம் பொறுத்துக்கா, அப்படி பொறுமையாயிரு, ஜெயிச்சுட்டாரு. ஓடு. அதே சென்னை மாநகர் ஆண்டிப்பட்டியிலிருந்து சென்னைக்கு சென்றவன், உன் உடம்பை பத்தி உனக்கு என்னடா கவலை?
இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துல சுகர் வந்துச்சு.
உட்காருன்னு மன நிறைவா உட்காரு.
படபடப்பா சம்டைம் வரும்.
கண்ணு முடிக்காடா நான் பார்க்கட்டும். கருப்பசாமி முப்பத்தஞ்சு பாயிண்ட் உன்னுடைய காற்று சொந்தமான நரம்புல புரதச்சத்துக்கள் வந்து அடைச்சிருக்குடா, உண்மையா? அதனால பெரிதளவுக்கு பிளாக் ஏற்பட்டுருமோங்கிற ஒரு பயம், கை கால் நடுக்கம், எதிர்பார்க்காம கீழே விழுந்துருவோமோ என்னும் மனத்தயக்கம். இதுல உயிருக்கு ஆபத்து வருமா வராதா, அதுல இருந்து தப்பிச்சிட முடியுமா, அதுக்கு எனக்கு ஒரு வழி வேணும் என்பது முதல் கேள்வி. இரண்டாவதாக நான் இழந்த பணத்தை கொண்டு வரணும். மூன்றாவதாக நடந்துகிட்டு இருந்த தொழில் நின்று போச்சு, அதை செம்மையாக தொடங்க வச்சு தரணும். இதுதான் உங்க நிலைமை. கால் வந்துட்டுவான். இந்தா சாகாம காப்பாத்துறேன், இப்படி வெற்றி உண்டு, நிம்மதியாது. இந்தா மகனே, பணத்தை மீட்டி தாரேன், கடனை தீர்த்து தாரேன், நல்லா இருப்பா.
தடையாய் திரும்ப தடையாய்.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம் அதை பத்தி. முதல்ல ஆயுளை பத்தி பேசுவோம், அடுத்து வாழ்க்கையை பத்தி பேசுவோம். கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? கேட்டு பார்த்தோம். சென்னை மாநகர் தாம்பரம் பகுதியா இருக்கா? தாம்பரம் பகுதி. என்னப்பா வேணும் உங்களுக்கு?
நேரம் உடம்பு சரியா
இந்த காலை படி பார்ப்போம். சரி, கண்ணை முடுக்க ரெண்டு வரும் பிடிச்சுக்கிடுவோம். கருப்பசாமி பையனுக்கு ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக இடுப்பு முதுகெலும்பு சம்பந்தமான வலி உபாதை இருக்கும் இருக்கிறதா? இதுக்கு காரணம் சனி பகவான் காலசனியாக பிடிச்சிருக்கிறார். அதனால் அந்த கிரகத்தின் காரணத்தால் பிள்ளைக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. அதை மெல்ல மெல்ல திருப்பி அவர் மூலமாகவே உனக்கு வரத்தை வாங்கி உன் பிள்ளைய நல்லாக்கி தரேன். இல்லற வாழ்க்கைக்கு பங்கம் இல்லாம ஆக்கி தரேன். போதுமில்ல? கால் வந்துட்டு வா. வரலாம். வாழ்க்கை என்பது இப்படி போட்டு போட்டு பிடிக்கிறது கிடையாது, நிலையாக பிடிச்சு வாழ்வது. உன் மகனுக்கு கொஞ்சம் மனசும் அறிவும் கொஞ்சம் குறைவு, ஜெயிச்சு தாரேன். சொன்ன பச்சு கேட்க வைக்க வெற்றி ஆக்கி தரேன். நல்லா இருப்பா. வீடு வந்து சார் எல்லா செல்வமும்
அந்த ஆப்ரேஷன்
பண்ணிக்கலாம், ஆபத்து வராது, நல்லா இருக்கும். போயிட்டு வாங்க. அம்பத்தூர், சென்னை அம்பத்தூர் யார்ப்பா? கடனால் மன உபாதைப்பட்டவன் யார்? உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க அம்மா எங்க இருக்காடா?
அம்மா அம்பத்தூர்.
அம்மாவுடைய ஆரோக்கியத்துல குறையும் காய் கால் சம்பந்தமான நரம்பு பிணியும் உங்க அம்மாவுக்கு இருக்குடா. சீராக எதிர்த்து நடக்க முடியாத உபாதை உண்டுடா. உண்மையா? இப்போ மூன்றாண்டு காலங்களாக உனக்கு தொழில விருத்தி இல்லாம தரித்திரம் கட்டி கிடக்க. இதுல நிறைய கடன்களும் தொல்லையும் இருக்கு. வெளியில நண்பர்களால் கொஞ்சம் பாதிப்பு நடந்திருக்கு. அதுல இருந்து வேதனையை வெளியாக்கி வெற்றியாக்கி இருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்ப்போம். கிரிவலம் போறையாடா திருவண்ணாமலையில இன்னும் ஒரு முறை போயிட்டு வந்துக்காடா. சக்தி பெறுவாய், இந்தா வெற்றி அடைவாய், நல்லா இருக்கும். ஓடிப்போ. கருப்பசாமி. ஆமா ஆமா ஆ ஆ பெரம்பூர், சென்னை பெரம்பூர் பகுதி யார் இருக்கா? பொட்டு வைத்த முகமோ என்ன வேணும்பா?
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
என்ன செய்து?
அவங்களுக்கு ஹார்ட்ல கொஞ்சம் பிரச்சனை.
கண்ண மூடுறா, பக்கத்துல வாடா. எதிர்பார்க்காம ஒவ்வொரு சாமியும் கும்பிடும் பொழுது நான் வச்ச பொட்டு நிலைக்கணும், நான் வைக்கிற பூவு நிலைக்கணும், நான் பூவும் பொட்டுமா இருக்கணும்னு கண்ணீர் வெடிச்சு வர கட்டுக்கிட்டு இருக்கியா? அதான் பொட்டு வைத்த முகமோடு பாட்டு பண்ணேன். சரினா கால் வந்துட்டு வா. எஸ், ஓகே, வா வாடா மகனே. அறுவை சிகிச்சை டாக்டர் பண்ண முடியாதுன்னு சொல்லிருக்காரா?
ஒரு வாட்டி போனோம், அதுக்கப்புறம் போகலை.
ஏன் போகல?
ஆபத்தில்லாம காப்பாத்தி தரேன். ஒரு அறுவை சிகிச்சையில் நீ நலம் பெறுவாய், வெற்றி உண்டு. இப்ப அதுதான் பெரிய கவலை. உயிரோடு இருக்கிறதுக்கு வழியை பாரு. நல்லா இருப்பாங்களே, ஓடு. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? அது எங்க இருக்கு? ஆமா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ராயபுரம், சென்னை ராயபுரம் ஏரியா இருப்பாருக்கா? வடிவுடைய முறை போய் பார்த்திருக்கியா?
இப்போ போகல.
என்ன வேணும் உனக்கு இப்போ?
உடம்பு சரியில்லை எனக்கு, கொஞ்சம் கால் ஒரே வீக்கமாக இருக்கு. கொஞ்சம் சொத்து பிரச்சனை வேற.
கண்ணை மூடு பார்க்க. சொத்து பிரச்சனையை முடிச்சு கூட உடம்ப பத்தி கவலைப்படாத உத்தரவு. கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா சொத்து பிரச்சனையில வாக்குவாதம் இல்லாம உன் பங்கை வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன். நீதிமன்றம் போக வேண்டாம், புடிச்சுக்கோ. உன் பிள்ளைகளையும் ஐஸ்வர்யமாக்குறேன். கோயம்பேடு பகுதி யாரு? கோயம்பேடு பகுதி பக்கத்துல வா. உனக்கு ஒண்ணு இருபத்தி ரெண்டு நாட்கள் கால அவகாசம் இருக்கு. சற்று பொறுமையாக இருந்து மீண்டும் என்னை பார்க்க வருவாயாக. அதற்கு பின்பு விளக்கம் தெரிந்து கொள்வாயாக. வாழ்க்கையை பத்தி தானே கேட்கணும். எல்லாம் வழிவகுத்து தரேன். இருபத்தி எட்டு நாள் ஓடு. கருப்பசாமி. ஆமா, தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம்.
அங்கிட்டு நிக்கிறாங்க போங்க.
பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரையா? பக்கத்துல வாமா. என்ன கேட்கணும்? கண்ண முடிக்காங்க. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? உண்மையை சொல்லணும். வருத்தப்பட மாட்டேன், ஏற்றுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். கால் ஒன்றாங்க. வா வா வா. உன் பிள்ளையுடைய மனத்தை போய் பார்த்தேன். ஒரு தராசு தொட்டு தங்குச்சி, தராசு தட்டு தொங்குச்சி. ஒரு பக்கத்துல அப்பனும் அமையும், இன்னொரு பக்கத்துல நான் விரும்பக்கூடிய வாழ்க்கை. புரியுதா? எதுவும் வாழ்க்கைங்கிறத தட்டு கொஞ்சம் வெயிட்டு கூடுதலாயிடுது. தாய் தகப்பன் தட்டு பெலம் குறைஞ்சு போச்சு. உனக்கு வயசு தானே? உனக்கு வயசு தானே?
உங்க ரெண்டு பேருக்கும் பலம் குறைஞ்சு போச்சு. அவ வாழ்க்கை தட்டு வந்து வெயிட்டு கூடிடுது. அதனால அவளுடைய சுய வாழ்க்கையை அவள் சிந்தித்து மனதை அந்த பக்கம் திருப்பி உங்க பக்கத்துல பாசம் அவளுக்கு குறைஞ்சிடுது. அதனால அவ தம்பதிகளாக காட்சி அளிப்பாள். எப்படி அளிப்பா? புரியுதா? தம்பதிகளாக காட்சி அளிப்பாள். அவ வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும். நீங்க கவலைப்பட வேண்டாம். அவ வெற்றிகரமா உங்கள்ட்ட வந்து சேர்த்து தரேன். கால் வந்துட்டுவாங்க. நின்னுக்கிடுவியா? சரி வா. அவ வாழ்க்கைக்கு நீங்க இடைஞ்சல் கொடுக்காம வச்சுக்காங்க. உங்க முன்னிலையில் நல்ல முறையில வாழ்வா, உங்க குடும்பத்துக்கு வந்துருவா. வாமா, வேற என்ன வேணும்?
இன்னொரு பொண்ணு வீட்டுல சொல்லாம கேட்கலாம்.
அவளும் அந்த முடிவு எடுப்பா. கொண்டா பக்கத்துல வா, காப்பாத்தி தரேன், போயிட்டு வா. அதே பாபநாசம் ஒரு கோயிலுக்கு வருகிற பொழுது கோயிலுக்கு வருகிற பொழுது எல்லாரையும் போல பக்தர்களா தான் இருக்க முடியுமே தவிர சொந்த பந்தமா நினைச்சுக்கிட்டு நிறைய மதிப்பு மரியாதையை பெற முடியாது. அப்படி எதிர்பார்ப்பதும் தப்பு. அப்படி நடந்து நான் நடந்து கொண்டாலும் தப்பு. எவ்வளவு எல்லாரையும் நான் சமமா தான் பார்க்க முடியும், தப்பா நினைக்க கூடாது. இதுல வாழ்க்கை தொழிலை பற்றி கேட்க வந்தது யாரு? நீ காரணம் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. மூணு வருஷத்துக்கு முன்னால திருநள்ளாருக்கு போயிருந்தியாடா? அங்க போய் பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டு தீர்த்தமாடி வந்த பிறகும் ஓரளவு உயிருக்கு ஆபத்து இல்லாத அளவுக்கு தப்பிச்சமே தவிர பொருளாதார சூழ்நிலையில இன்னும் தப்பிக்கல. உண்மையா இல்லையாடா? அதனால இந்த பொருள் சூழ்நிலையில தப்பிக்காம கடன்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கமே, அதுக்கு என்ன வழி செஞ்சா சரி வருங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, மனைவியருடைய ஆரோக்கியத்துல குறையும் குழப்பமும் இருக்கு, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் என்பது இரண்டாவது கேள்வி. வாஸ்தவமா? மூன்றாவதாக, என் கையில இருக்கக்கூடிய வீடு வாசல் சம்பந்தமான விஷயத்துல சிலர் குழப்பமான செய்தியை சொல்லுவாங்க, அதுக்கு தெளிவு வருமா வராதாங்கிற சந்தேகம் உள்ளத்துல. உண்மையா? கால் வந்துட்டுவா. இந்தா பணம் வந்து குவியும், வறுமை தீரும், தொழிலை தொடங்கிக்கா, நல்லா இருக்கு. வெளிநாடு சம்பந்தத்துல தலையிடாத, வெற்றி உண்டு. போ.